தொழில் முதலீடுகளை ஈர்க்க அமெரிக்கா சென்ற முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இன்று காலை சென்னை திரும்பினார். அப்போது தமிழக அமைச்சரவையில் மாற்றம் வருமா என்பது குறித்து அவர் விளக்கம் அளித்தார். முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் சான் பிரான்சிஸ்கோ மற்றும் சிகாகோ நகரங்களுக்கு 2 வார காலம் அரசுமுறை பயணம் மேற்கொண்டார். இரு நகரங்களிலும் 25 தொழில் நிறுவனங்களின் தலைவர்களை சந்தித்த முதலமைச்சர் தமிழ்நாட்டில் தொழில் துவங்கிட வருமாறு அழைப்பு விடுத்தார். இதன் பயனாக மொத்தம் 18 முன்னணி நிறுவனங்கள் 7,618 கோடி ரூபாய் முதலீடு செய்ய முன் வந்திருக்கிறது. இதனிடையே அமெரிக்க பயணத்தை நிறைவு செய்த முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இன்று காலை சென்னை வந்து சேர்ந்தார். விமான நிலையத்தில் தமிழக அமைச்சர்கள், அதிகாரிகள், சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், திமுக நிர்வாகிகள் முதல்வருக்கு பூங்கொத்து, சால்வை மற்றும் புத்தகம் கொடுத்து வரவேற்றனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய முதல்வர் ஸ்டாலின், அமெரிக்க பயணம் சாதனை பயணமாக அமைந்தது என குறிப்பிட்டார். ஃபோர்டு நிறுவனம் மீண்டும் தமிழ்நாட்டில் தொழில் தொடங்கிட முன்வந்தது மகிழ்ச்சி அளிக்கிறது. அந்த நிறுவனத்திற்கு தேவையான உதவிகள் செய்து தரப்படும் என்றும் முதல்வர் குறிப்பிட்டார்.
தமிழ்நாட்டில் 30 ஆண்டு காலமாக செயல்பட்டு தவிர்க்க இயலாத காரணத்தினால சில சூழ்நிலைகளால் உற்பத்தி நிறுத்தின ஃபோர்டு நிறுவனம் எங்கள் வேண்டுகோளை ஏற்று சென்னை மறைமலை நகரில் இருக்கக்கூடிய தொழிற்சாலையில் மீண்டும் உற்பத்தியை துவக்க முன் வந்திருக்கு.
தமது அமெரிக்க பயணத்தின் போது மொத்தம் 7,618 கோடி ரூபாய் முதலீட்டை ஈர்த்திருக்கிறோம். இது 100க்கு 100 செயல்பாட்டுக்கு வரும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் 10% முதலீடு கூட ஈர்க்கப்படவில்லை என்றும் முதல்வர் ஸ்டாலின் குறை கூறினார்.
அவர் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருந்தப்போ முதலீடுகளை ஈர்க்க வெளிநாடு போனதாக சொன்னாங்க. அதில் 10 விழுக்காடு ஒப்பந்தம் கூட நிறைவேறலை. அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்குது. அதை சொன்னால் உள்ளபடியே இது அவருக்கு பெரிய அவமானமாக இருக்கும். அதனால் தவிர்த்துறேன். இப்போ வந்திருக்க முதலீடுகள் 100க்கு 100, 100க்கு 99 கூட சொல்ல மாட்டேன், 100க்கு 100 அதை நிறைவேற்றக்கூடிய வகையில் தான் இந்த முதலீடுகளை நாங்கள் ஈர்த்திருக்கிறோம். அதுக்கான விரைவான வேலை வாய்ப்புகளும் உருவாக்கப்படுவோம்.
மெட்ரோ ரயில் திட்ட விரிவாக்கத்திற்கு நிதி, கல்விக்கான நிதி குறித்து விரைவில் பிரதமரை நேரில் சந்தித்து வலியுறுத்த இருப்பதாக கூறிய முதலமைச்சர், GST வரி குறித்து கேள்வி எழுப்பிய கோவையை சேர்ந்த ஓட்டல் உரிமையாளரை நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மன்னிப்பு கேட்க வைத்தது வெட்கக்கேடான செயல் என்றும் கடுமையாக சாடினார்.
ஜிஎஸ்டி தொடர்பாக நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் ஜிஎஸ்டி தொழில் செய்கிறவங்களுக்குலாம் எவ்வளோ கடினமாக இருக்குன்னு பேசின அன்னபூர்ணாவுடைய உரிமையாளர் அடுத்த நாள் கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஜிஎஸ்டி குறித்த தொழில் முனைவோர்களின் நியாயமான கோரிக்கைகளை அவர் முன்வைத்தார் என்பதற்காக அதனை ஒன்றிய அமைச்சர் கையாண்ட விதம் என்பது ரொம்ப வெட்கப்பட வேண்டிய ஒன்று. அதை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
திமுக அமைச்சரவையில் மாற்றம் வருமா என்று செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த முதல்வர், திமுக சொல்வதைத்தான் செய்யும், செய்வதைத்தான் சொல்லும் என்று கூறியதோடு உங்களுடைய எதிர்பார்ப்பு நடக்கும் என பதிலளித்தார்.
அமெரிக்க பயணத்துக்கு முன்னதாக மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு முதல்வர் சொல்லியிருந்தீங்க. அமைச்சரவை மாற்றம் தொடர்பான கேள்விக்கு மாற்றம் நிகழுமா சார்?
நாங்கள் திமுக என்பது சொன்னதை தான் செய்யும், சொல்வதை தான் செய்வோம். ஒரே வரியில் சொல்லிடுறேன். இன்றைக்கி 75ஆம் ஆண்டு விழாவை கொண்டாடக்கூடிய வகையில் திமுக பவள விழாவை கொண்டாட இருக்குது. ஆக நிச்சயமாக உறுதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் என்று நம்புகிறேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நடத்தும் மது ஒழிப்பு மாநாடு குறித்து திருமாவளவன் ஏற்கனவே தெளிவாக கூறிவிட்டார். எனவே அதற்கு மேல் தாம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை என்றும் முதல்வர் மற்றொரு கேள்விக்கு பதில் அளித்தார். இதைத் தொடர்ந்து விமான நிலையத்தில் இருந்து காரில் புறப்பட்டு சென்ற முதல்வருக்கு வழிநெடுக்கிலும் திமுக நிர்வாகிகளும் பொதுமக்களும் வழிநெடுக்கிலும் வரவேற்பு அளித்தனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.